Tamil வணக்கம். தடை செய்யப்பட்ட ரஷ்ய நிறுவனங்களிடம் இருந்து திருட்டுத்தனமாக எப்படி எரிவாயுவை இறக்குமதி செய்வது? சீனாவினுடைய புதிய கப்பல்கள் உலகிற்கு தருகின்றன அதிர்ச்சி. அமெரிக்காவினுடைய ப்ளூம்பெர்கில் வெளியாகி இருக்கின்ற செய்தி, எப்படி எரிவாயுவை உறை நிலைக்கு கொண்டு சென்றால் சட்டலைட்டுகளினால் அதை கண்டுபிடிக்க முடியாதென்றும் அப்படியான ஒரு தந்திரத்தை உருவாக்கி சர்வதேச தடைகளை சீனா உடைத்தருகின்றது என்பது அதனுடைய கருத்து. யூனிவர்ஸ் பிரைன், மனித மூளையில் ஏற்படுகின்ற பல்வேறு சுகயீனங்களுக்கு காரணம் என்ன? வாழ்க்கை முறையில் ஏற்பட்டிருக்கின்ற தவறு என்ன? இவற்றை திருத்துவதன் மூலமாக ஒவ்வொரு மூன்று பேருக்கும் ஒருவர் என்கின்ற அடிப்படையில் டென்மார்க்கில் ஏற்படுகின்ற மூளையுடன் தொடர்பு பட்ட சுகயினங்களை எப்படி குணப்படுத்துவது? டென்மார்க்கில் இருக்கின்ற ஓகூஸ் வைத்தியசாலையில் அரை பில்லியன் குரோனர்களில் புதிய வைத்திய ஆராய்ச்சி நிலையம் நானூறு நிபுணர்களை கொண்டு ஆரம்பிக்கப்படுகின்றது. கடந்த நான்கு மணி நேரங்களில் கைகளில் கிடைத்த முத்தான செய்திகளினுடைய தொகுப்பு. ரஷ்யாவினுடைய இரண்டு பிரபலமான எரிவாயு ஆயில் ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்தது தெரிந்ததே. வருகின்ற இருபத்தி ஓராம் திகதியில் இருந்து இந்த தடை அமுலுக்கு வருகின்றது. ரஷ்யாவினுடைய ரோஸ் நெப்ட் லுக் ஆயில் ஆகிய இரண்டு பிரமாண்டமான நிறுவனங்களிடம் இருந்தும் யாருமே கொள்வனவு செய்யக்கூடாது. இதற்கு சீனா இணங்கி இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவையும் ஆதரவாக தடவி இருக்கின்றது. இதற்காக உருவாக்கப்பட்ட சீனாவினுடைய கப்பலும் அதனுடைய தந்திரங்களும் அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற ப்ளூம்பெர்க் பத்திரிகையில் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் ஆயில் விற்பனைக்கு தடைகள் விதிக்கப்பட்டிருந்தாலும் சோவியத் ரஷ்யா காலத்தில் இருந்த மிக பழைய, தாழ்ந்து போனாலும் பயனற்றதாக போகக்கூடிய கப்பல்களை பயணத்தில் வைத்து சூழல் மாசடைந்தாலும் பல நாடுகளுக்கு இரகசியமாக ஆயிலை ஏற்றுமதி செய்து வருகின்றது. இதன் மூலமாக கிடைக்கின்ற சட்ட முரணான பணத்தில் தான் ரஷ்யாவினுடைய போர் இயந்திரம் தொழிற்பட்டு கொண்டு இருக்கின்றது. இந்த இடத்தில் சீனா எப்படி சர்வதேச சட்டங்களை மீறுகின்றது என்பது இந்த செய்தி தருகின்ற தகவலாகும். சி சி ஹெச் கேஸ் என்கின்ற சீன கப்பல் திருட்டுத்தனமாக ரஷ்ய எரிவாயுவுடன் புறப்பட்டு சீன துறைமுகத்தை நெருங்கும் வழியில் தன்னை மறைத்து விடுகின்றது என்றும் அது கூறுகின்றது. இதுபோல போலி பெயருடைய குன் பெங் என்கின்ற சீன கப்பலும் சமீபத்தில் சிங்கப்பூருக்கு அருகாமையில் காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. எரிவாயுவை கடத்தி செல்லுகின்றார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியாதவாறு இந்த கப்பல்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. எரிவாயுவை ரஷ்யாவில் இருந்து மைனஸ் நூற்றி அறுபத்தி ரெண்டு பாகை செல்சியஸ், அதாவது மறை பெறுமதி குளிர் நூற்றி அறுபத்தி ரெண்டு பாகை செல்சியஸிற்கு குளிரை கீழே இறக்கி அதற்குள் எரிவாயுவை அடைகின்ற பொழுது அதை சட்டலைட்டுகளினால் கண்டுபிடிக்க முடியாது. குளிர்விக்கப்பட்ட இந்த எரிவாயுடன் சீனாவிற்கு வருகின்றன இந்த கப்பல்கள் என்பது புதிய கண்டுபிடிப்பாகும். உலகம் முழுவதிலும் எண்ணூறு கப்பல்களே எரிவாயுவை ஏற்றி செல்லுகின்ற கப்பல்களாக இருக்கின்றன. எனவே இத்தகைய கப்பல்களை கண்டுபிடிப்பது பெரும் சிரமமாக இல்லை என்றும் அது கூறுகின்றது. ஆனால் ஆயில் ஏற்றுமதியில் எண்ணாயிரம் வரையான டேங்கர்கள் இப்பொழுது உலக அரங்கில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. மேலும் ரஷ்யாவினுடைய ஆயில் விலை தடைகள் காரணமாக சர்வதேச சந்தையில் குறைவடைந்தவுடன் அதனால் அதிக லாபம் எடுத்தது சீனா தான். இதை தடைகளை விதித்த அமெரிக்கர்கள் கண்டுபிடிக்கவும் தவறிவிட்டார்கள். அதுபோலத்தான் இப்படியான கப்பல்களையும் அவர்கள் கண்டுபிடிக்க தவறிவிடுகின்றார்கள். தடைகள் என்பது கடுதாசிகளில் இருக்கின்றது. ஆனால் தடைகள் இல்லாமலே இப்படியான வர்த்தகங்கள் நடைபெற்றும் வருகின்றன. நவம்பர் இருபத்தி ஓராம் திகதியில் இருந்து ரஷ்யாவினுடைய லுக் ஆயில், ரோஸ் நெப்ட் ஆகிய இரண்டும் தடைக்கு வருகின்ற காரணத்தினால் பெரும் பிரச்சனை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. லுக் ஆயில், ரோஸ் நெப்ட் ஆகிய இரண்டும் ரஷ்யாவினுடைய ஏற்றுமதியில் ஐம்பது வீதம் பெருமானத்தை பெறுகின்றன. ஆனால் உலக ஏற்றுமதியில் ஐந்து வீதம் இவர்களுடைய தாக்கமாக இருக்கின்றது. சீனாவும் இந்தியாவும் எரிபொருளை ரஷ்யாவிடமிருந்து எண்பது வீதம் கொள்வனவு செய்கின்றார்கள். எனவே இவர்கள் நிறுத்துகின்ற பொழுது ரஷ்ய போர் இயந்திரத்திற்கு பெரும் பிரச்சனை வரும். சீனா ரஷ்யாவினுடைய ஆயிலை வாங்குவதை நிறுத்துவதாக அறிவித்த பின்னதாக ரஷ்ய ஆயில் ஏற்றுமதியில் நாற்பத்தி ஐந்து வீதமான பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்படியான நிலையில் ரஷ்யாவையும் காப்பாற்ற முயல்கின்றது சீனா. ஆனால் இது மாபெரும் தவறாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் முதலாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் இதுபோல தடைகள் விதிக்கப்பட்ட பொழுது நாடுகள் பகிரங்கமாக அந்த தடைகளை மீறின. அப்படி மீறிய பொழுது அவர்களை கட்டுப்படுத்த ஐக்கிய நாடுகள் சபை போல அன்று இருந்த சர்வதேச சங்கத்தினால் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை வந்தது. இதில் முக்கியமான பாத்திரம் வகித்தது இத்தாலி. இதன் பின்னர் இரண்டாவது உலக யுத்தம் வெடித்தது. எனவே ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய நிபந்தனைகளை மீறி இது போன்ற செயல்களை செய்கின்ற பொழுது உலக யுத்தம் வெடிப்பதற்கான ஆதார சுருதியாக அது அமைந்துவிடும். அது அணுகுண்டை விட பெரும் குண்டாக மாறிவிடும் என்பதற்கு முதலாம் உலக மகா யுத்தத்திற்கும் இரண்டாவது உலக மகா யுத்தத்திற்கும் இடையில் இருந்த தடைகளை மீறிய காலம் நல்லதோர் உதாரணமாக இருக்கின்றது. ஏறத்தாழ அதே காலத்திற்கு உள்ளே உலகம் பிரவேசித்திருக்கின்றது. மனிதனுடைய மூளை ஏறத்தாழ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற நட்சத்திர மண்டலங்கள் போல மிக பிரமாண்டமான தகவல்களை கொண்டதாக இருக்கின்றது. இதற்குள் ஏற்படுகின்ற பல்வேறு விதமான நோய்கள் மனித குலத்தை ஆங்காங்கு ஓங்கி அடித்து வருகின்றன. இந்த நிலையில் இதை வெற்றி கொள்வது எப்படி?
இது இயலாத காரியமாக இருந்தாலும் கணிசமான வெற்றியை பெறலாம் என்கின்ற அடிப்படையில் டென்மார்க்கில் ஒரு நீரோ போஸ்கினிங் சென்டர் டி என் சி என்பது அமைக்கப்பட இருக்கின்றது. அரசு அரை பில்லியன் குரோனர்களை ஒதுக்கி இருக்கின்றது. நரம்பியல் ஆய்வு மையம் என்பது இதற்கான தமிழ் வடிவ பெயராகும். டென்மார்க்கில் ஒவ்வொரு மூன்றுக்கு ஒரு டேனிஷ் மக்கள் ஏதோ ஒரு தருணத்தில் மூளை அதோடு சம்பந்தப்பட்ட நோய்களினால் பாதிப்பை சந்தித்து வாழ்க்கையில் சூறாவளி போல அது வீசியும் விடுகின்றது. முதலாவது டிமென்சியா என்கின்ற நோய் மூளையுடன் சம்பந்தப்பட்டது, மறதி நோய். இது மிக ஆபத்தான ஒரு நோய். இரண்டாவது பார்க்கின்சன் என்கின்ற நோய். மூன்றாவது பக்கவாதம் ஏற்படுதல், மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு. நான்காவது ஏ டி ஹெச் டி என்கின்ற தலைப்பின் கீழ் வருகின்ற சுக இனங்கள். ஐந்தாவது விரக்தி நோய். இத்தகைய நோய்கள் மிகவும் ஆபத்தானவை, மூளையுடன் சம்பந்தப்பட்டு நிற்கின்றன. இத்தகைய நோய்களை கொண்ட நோயாளிகள் மற்றைய சாதாரண மனிதர்களை விட பதினைந்திலிருந்து இருபது வருடங்கள் முன்னதாகவே இறந்தும் விடுகின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. எனவே இவர்களை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. இவ்வாறான மூளை நோய்கள் வருவதற்கு காரணங்கள் என்ன? இதுவரை கண்டுபிடித்ததை விட வேறு ஏதோ புதிதாக இருக்க வேண்டும். இதுவரை கண்டுபிடித்த காரணங்கள்: முதலாவது ஆரோக்கியமற்ற வாழ்க்கை, இரண்டாவது மருந்துகள் நோய்களை தீர்ப்பது உண்மைதான், ஆனால் தீர்ந்து போகின்ற நோயை விட அந்த மருந்துகள் தருகின்ற பக்க விளைவு நோய் அதைவிட பாரதூரமானதாக அமைந்து விடுவது உண்டு. மூன்றாவது நோய்களுக்கு போதிய சிகிச்சை இல்லை, பல நாடுகளில் இது பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. நான்காவதாக நோயாளிகளுக்கு உடல் மனோநிலை இணைந்த சிகிச்சை ஒன்றை வழங்க வேண்டியதாக இருக்கின்றது, அதற்கான வசதிகள் இல்லை. நோயாளிகள் ஒரு வைத்தியசாலையை, ஒரு சிகிச்சையை தனக்கு சரியான பயன் தரும் என்று நம்பக்கூடியவாறு அவர்களுடைய செயற்பாடும் முதலீடும் கருவிகளும் இருத்தல் வேண்டும். அது பல நாடுகளில் இல்லை. இத்தகைய ஒரு குறைபாடை தீர்ப்பதற்காக இந்த சென்டர் வருகின்றது இருக்கின்றது. உலகம் முழுவதிலும் புகழ்பெற்ற நானூறு வரையான மூளையுடன் தொடர்புபட்ட ஆராய்ச்சிகளை செய்கின்ற நிபுணர்கள் இதில் இணைந்து கொள்ளுகின்றார்கள் என்பது இன்னொரு செய்தியாகும். ஏற்கனவே இந்த விடயத்தில் முன்னணி வகித்துக் கொண்டிருக்கின்ற டென்மார்க்கினுடைய ஓகூஸ் நகரத்தில் அமைந்திருக்கின்ற மிக பிரமாண்டமான தோற்றமுடைய யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டலோடு இது இணைந்து கொள்ளுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலேயே ஓகூஸ் என்கின்ற டென்மார்க்கினுடைய இரண்டாவது பெரிய தலைநகரில் இருக்கின்ற அத்தனை மனோநல சிகிச்சைகள், அத்தனை வைத்தியசாலைகள் அனைத்தும் ஒன்றாக இணைக்கப்பட்டு இந்த ஓகூஸ் யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டலாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இது மேலும் அரை பில்லியன் குரோனர்களை இணைத்து பிரம்மாண்டமான வடிவம் பெறுகின்றது. இப்படி எல்லா விதமான நோய்களையும் ஒன்றாக கொண்டு வந்து பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் சுய்ஹூஸ் என்று கூறப்படுகின்ற வைத்தியசாலையை உருவாக்குகின்ற பொழுது வைத்தியசாலையின் ஒவ்வொரு பிரிவிலும் செய்யப்படுகின்ற பதிவுகளிலே ஒரு நோய்க்கு இன்னதுதான் காரணம் என்பதை புதிதாக கண்டுபிடிக்கின்ற பொழுது அந்த புதுமை கண்டுபிடிப்புகளை அனைத்து இடங்களுக்கும் வட்டமாக சுழல விட முடிகின்றது. அதிலிருந்து மற்ற துறையை எப்படி சீர் செய்யலாம் என்பது ஒரு பரிசோதனையாக அமைகின்றது. ஆகவே எல்லா நோய்களையும் இணைத்த ஓர் இடத்தில் இது போன்ற ஆய்வு மையத்தை கொழுவி விடுவதானது ஒரு சிறந்த செயல் என்று இதற்கான தலைமை மருத்துவர் பேராசிரியர் ஜென்ஸ் கிறிஸ்டியன் கேதமேன் சோன்சன் தெரிவிக்கின்றார். பிரைன் யூனிவர்ஸ் என்பது இதனுடைய பெயர். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டில் தன்னுடைய பணிகளை ஆரம்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. டென்மார்க்கில் தயாரிக்கப்பட்ட திரைப்படம் மேங்கோ என்பது நெட்ஃபிளிக்ஸில் கடந்த வெள்ளிக்கிழமை வெளியாகி ஐந்து தசம் எட்டு மில்லியன் தடவைகள் பார்க்கப்பட்டு சாதனை படைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.